நினைத்தவுடன் கவி பாடும் புலமை பெற்றவர் காளமேகம். அதனால் அவரை ஆசு கவி என்றும் கூறுவர். ஒரு புலவர் காளமேகத்திடம் கேட்டார், உங்களை பெரிய புலவர் என்று கூறுகின்றார்களே, உங்களால் முருகனை புகழ்ந்து பாட முடியுமா? ஆனால் அப்பாடல் செருப்பில் தொடங்கி விளக்குமாறில் முடிக்க வேண்டும் என்றார் குறும்பாக. முருகன் என்ற அழகனை இவ்வாறு பாட முடியுமா என்று யோசிக்கும் பொழுது முடியும் என கூறினார் காளமேகம். அவர் பாடிய பாடலை பார்ப்போம். செருப்புக்கு வீரர்களை சென்றழக்கும் வேலன், பொறுப்புக்கு நாயகனை புல்ல, மறுப்புக்குத் தண்டேன் பொழிந்திருந் தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்குமாறே. செருப்பும் வந்துவிட்டது, முடிவில் விளக்குமாறும் வந்துவிட்டது. இதன் பதவுரையை பார்ப்போம். செரு என்றால் போர்க்களம் என்று அர்த்தம். புக்கு என்றால் புகுந்து. சென்று உழக்கும் என்றால் வீரர்களை கொன்று குவித்து வெற்றி ஈட்டும். பொறுப்புக்கு நாயகன் மலைகள் சூழ்ந்த குறிஞ்சி நிலத்தின் தலைவனாவான் வேலன், மன்னவனாகிய வேலன். மறு என்றால் மணம் என்று அர்த்தம். புல்ல என்றால் ஆறத் தழுவிக் கொள்ளுதல். புக்கு என்றால் புகுந்து. தன் தேன் குளிர்ச்சியான தேன். பொழிந்த என்றால் பொழிகின்ற. திருத்தாமரை மேல் வீற்றிருக்கும் அழகிய தாமரை மலர் மேல் அமர்ந்திருக்கும் வண்டே, ஆறுகால் பறவை எனப்படும் வண்டே, விளக்குமாறே விளக்கிச் சொல்வாயாக. இதன் கருத்து, போர்க்களம் புகுந்து வீரர்களை சிதறவிட்டு போர் புரியும் குறிஞ்சி நிலத் தலைவனான வேலவனை நான் நேரில் கண்டு பாராட்டி கட்டித் தழுவும் வகை பற்றி தாமரை மேல் அமர்ந்திருக்கும் வண்டே எனக்கு விளக்கி கூறுவாயாக.